அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். 5/2/2024 முதல் 11/2/2024 வரைக்கு உண்டான ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிப்ரவரி மாதத்தின் முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மகர ராசியில் சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார். பிப்ரவரி 5ஆம் தேதி மகர ராசிக்கு மாறுகிறார். புதன் மகர ராசியில் இருக்கிறார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள்லாம் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் துலாம், விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கும்பம், மீனம், மேசம், ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் கடகம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கலாம். வளர்ச்சிகளை சீராக அள்ளித் தருகின்ற சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகம் ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அதனால் சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபடுவீர்கள். அனாவசியமான கோபம் நல்ல மனிதர்களின் நட்பை பாழாக்கும். சந்திரனின் சஞ்சார பலன்கள் ஏற்ற இறக்கமாக இருக்கும். செவ்வாய் 6 மற்றும் 7ஆம் இடத்துல இருப்பதால் வியாபாரத்தில் நல்ல லாபம் பார்ப்பீங்க. வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீர்கள். குடும்ப சிக்கல்கள் தீர்ந்து மன நிம்மதி உங்களுக்கு உண்டாகும். புதன் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அதனால் குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் சந்திக்கும். அரசு பணியாளர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். குரு பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அதனால் தங்க நகைகள் வாங்குவீங்க. கடன் தொல்லைகள் கைவிட்டு போகும். திருமண வாய்ப்புகள் இன்று கைகூடி வரும். சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருப்பதால் நீண்டகால திருமண முயற்சி உங்களுக்கு கைமேல் வெற்றி கொடுக்கும். மனைவி மக்கள் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். சனி பகவான் 8ஆம் இடத்துல இருப்பதால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இடைவெளி விட்டு எச்சரிக்கையுடன் பழகுவது உங்களுக்கு நல்லது. அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்வீர்கள். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். ராகு 9ஆம் இடத்துல இருக்கிறதால ஆடம்பர விருந்துகளுக்கு அதிகம் செலவு செய்வீர்கள். கேது 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால சகோதர சகோதரிகளுக்கு செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். கடன் தொல்லைகள் மனதை வாட்டும். வீண் அலைச்சல்கள், உடல் சோர்வு உண்டாகும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், குறிப்பாக சப்போர்ட்டும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.